Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லாருமே வந்துட்டு பாடி ஸ்ப்ரேலேருந்து perfume வரையும் எல்லாமே யூஸ் பண்ணுவோம். அந்த perfume யூஸ் பண்ணால் அப்படின்னா ஏன் தலைவலி வருது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். அந்த காரணத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக வந்து நாம் வாசனை திரவியம் பயன்படுத்தும் போது தலைவலிக்கும். இதற்கு காரணம் என்னவென்றால், மனிதன் மண்டைக்குள்ளே சைனஸ் என்ற துவாரங்கள் வந்து இருக்கும். அந்த துவாரங்களை சுற்றி மூளைக்கு செல்லக்கூடிய சில நரம்புகள் வந்து சதையுடன் படர்ந்து இருக்கும். இந்த துவாரங்களை வெற்றிடமாக இருக்கும் வரை எந்த பிரச்சனையும் வந்து வராது. ஆனால் அந்த துவாரங்களை சுற்றி தூசு, சளி, ஒவ்வாமை தரக்கூடிய காற்று மற்றும் சில காற்றுகள் சென்று அடைக்கும் போது உள்ளிருக்கும் தசைக்கும் நரம்புகளுக்கும் அழுத்தம் வந்து ஏற்படும். இந்த துவாரங்கள் வந்து மூளைக்கு மிக பக்கத்தில் இருப்பதாலும் மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் வந்து இதனை சுற்றி இருப்பதாலும் நம்மளுடைய மூளைக்கு அழுத்தம் வந்து ஏற்படும். அதாவது நம்ம வந்து இப்போ பர்ஃப்யூமை வந்துட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணி நம்ம ஸ்மெல் பண்ணும்போது அது உடனே வந்து நம்மளுடைய மூக்கு வழியாக வந்து நாசி வழியாக ஏறும். அந்த உடனே மூளைக்கு ஏதாவது நம்மளை வந்து தாக்குவதற்கு வந்துள்ளதா அப்படிங்கிற ஒரு நினச்சி மூளை வந்து சுற்றி உள்ள நரம்புகளுக்கு வந்து அறிகுறியை வந்து அனுப்பும். அதாவது நம்ம அதை ஸ்மெல் பண்ண உடனே உடனே வந்து நம்ம எந்த ஒரு பொருளை நம்ம ஸ்மெல் பண்ணாலும் நம்மளுடைய மூளை தான் வந்து அது என்ன அப்படிங்கிறத சொல்லும். அந்த மூளைக்கும் இந்த நம்ம சுவாசிக்கிற நரம்புகளுக்கும் இடையே நடக்கிற ஒரு மாற்றங்கள் தான் வந்து இந்த தலைவலி வர்றதுக்கான காரணம். அது நல்ல இதாக இருந்தால் அது வந்து நமக்கு வந்து எந்த ஒரு தீங்கும் இல்லை. இப்போ perfume மேலே நிறைய கெமிக்கல்லாம் இருக்கிறதுனால மூளை வந்து உடனே வந்து ஏதாவது ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நரம்பு செல்களுக்கு வந்து சிக்னலை பாஸ் பண்ணும்போது அந்த நரம்புகள் வந்து வீங்க ஆரம்பிக்கும். அதாவது நரம்புகள் அனைத்தும் வலியை வந்து ஏற்படுத்தும். இதனால தான் வந்து வாசனை திரவியத்தை வந்து நுகர்ந்து பார்த்தோன்னா ஒரு சில பேருக்கு வந்து தலைவலிகள் வந்து ஏற்படும். அதே மாதிரி அதிகம் perfume யூஸ் பண்ணும்போது அதோட இதோடைய நமக்கு வந்து ஹெவி headpain வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். இந்த காரணத்தினால தான் வந்து perfume பயன்படுத்தினா தலைவலி வரும். அதாவது மூளைக்கும் அந்த சுவாச நாளங்களுக்கும் வந்து இப்போ நம்ம ஸ்மெல் பண்ணோம் அப்படின்னா அந்த சுவாச நாளத்துல இருந்து மூளைக்கு சிக்னல் பாஸ் ஆகும்போது மூளை உடனே வந்துட்டு ஏதாவது ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிற ஒரு உணர்ந்து அந்த நரம்புகளுக்கு வந்து வரும்போது தான் அங்கே வந்து வலியை ஏற்படுத்தினால தான் வந்துட்டு இந்த தலைவலி வரத்துக்கான ஒரே ரீசன். இனிமேலாவது வந்து ஹெவியாக இருக்க வந்து perfume எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து நம்ம மூளையை வந்து பாதிக்கும். நார்மலான perfume எல்லாமே யூஸ் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.